தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பக்தி பாடல். மல்லிகை மணக்குதில்ல மால்மருகன் சன்னதியில், சாமி மால்மருகன் சன்னதியில், அந்த மால்மருகன் சன்னதியில் பத்தி மணக்குது சன்னன கன்னிச்சாமி, பத்தி மணக்குது வார் தன்னானே கன்னிச்சாமி, எங்க பரவசமும் ஆகுதுவார் பழனி மலைச்சாமி, அங்கே பரவசமும் ஆகுதுவார் பழனி மலைச்சாமி. தென்பாண்டி நாட்டினிலே திருச்செந்தூர் எல்லையில, அந்த திருச்செந்தூர் எல்லையில சாமி திருச்செந்தூர் எல்லையில செங்கடலின் ஓரத்தில கந்தசாமியே நீயும் கோயில் கொண்ட மந்தவரே குமரவேலனே. தன்ன நன்ன நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே தன்னே தானே நன்னானே தானே தானானே தானே நன்னே தானே நன்னானே. கொஞ்சம் கடல் ஓரத்திலே கோயில் கொண்ட மந்தவரே சாமி கோயில் கொண்ட மந்தவரே ஐயா குடி கொண்ட மந்தவரே குறவள்ளி நாதகனே குழந்தை வேலவா எங்க குற்றங்குறை தீர்த்து வைப்பாய் குமரவேலவா. தன்ன நன்ன நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனியில் தேரோட்டமா சுவாமி பங்குனியில் தேரோட்டமா, அந்த பங்குனியில் தேரோட்டமா ஏ பச்சைமயில் வாகனே பழனி ஆண்டவனே எங்க பார்ப்புகளும் மன்னவனே பராசக்தி பாலகனே. தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே.